1 கிளாஸ் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதால் ஏற்படும் மற்றும் தீமைகள். நெல்லிக்காயில் அதிக அளவு வைட்டமின் சி இருப்பதால் சில நபர்களுக்கு நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தக்கூடும். இதனை குடிப்பதன் மூலம் நம்முடைய உடலில் அமிலத்தன்மையை அதிகப்படுத்தி கல்லீரல் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கக்கூடாது. இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதற்கு தவிர்க்க வேண்டும். இதய பிரச்சனை இருப்பவர்கள் நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கக்கூடாது. நீங்கள் அதிகமாக நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் உடலில் வறட்சி ஏற்படலாம். அது மட்டுமில்லாமல் மயக்க பிரச்சனையும் வரக்கூடும். சரும பிரச்சனைகள், ஒவ்வாமை, முடி உதிர்வு, முதிர்ச்சியான தோற்றம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் நெல்லிக்காய் ஜூஸை மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் தவிர்க்க வேண்டும். நெல்லிக்காய் ஜூஸ் தினமும் குடிக்கலாமா? நெல்லிக்காய் ஜூஸை தினமும் குடிக்கலாம். ஆனால் அளவோடு குடிக்க வேண்டும். அளவுக்கு மீறும் போது மேல் கூறியுள்ள பக்க விளைவுகள் ஏற்படக்கூடும்.